நான் கேட்டது.
விஷயத்த வந்து உங்க எல்லார்கிட்டயும் வந்து விளக்கமா சொல்லல, மொட்டை மொட்டையா சொல்லியிருந்ததுனால உங்களுக்கு வந்து சில விஷயங்கள் புரியுது, சில விஷயங்கள் புரியல. எதுக்காக ஆடியோ போடுறேன், அந்த ஆடியோவோட இது என்ன, ஆக்சுவலா என்ன நடந்தது, ஏன் திவ்யா கள்ளச்சியை காணோம், திவ்யா கள்ளச்சி எங்க போனா, யார் ஒளிச்சு வச்சிருக்காங்க அப்படின்னு உங்களுக்கு நிறைய கேள்வி இருக்கும் இல்லையா? இல்ல ஏன்னா உங்களுக்கே தெரியும், ஒரு கண்டென்ட் அப்படின்னா அந்த கண்டென்ட்டுக்கு வந்து கண்டிப்பா திவ்யா கள்ளச்சி ஒரு நாள் தாங்க மாட்டான், ஒரு மணி நேரம் தாங்கிறதே கஷ்டம். அப்படி இருக்கும்போது இத்தனை நாள் ஒரு பொண்ணை காணோம் அப்படின்னா ஏன் நம்மெல்லாம் தேடலை சொல்லுங்க? நம்ம தேடணும்னு அவசியம் இல்லைன்னாலும் நிறைய ரகசியங்கள், நிறைய உண்மைகள் தெரிஞ்ச ஒரு பர்சனை வந்து நம்ம வந்து தேடாம இருக்கிறது தப்பு. என்ன இருந்தாலும் வந்து ஒரு அவளும் ஒரு பொண்ணு இல்லையா? ஸோ அதனால மக்களே, இப்ப நான் வந்து சொல்ல போறது நடந்த உண்மைகள். இப்ப அந்த உண் இதோட முடிவுல வந்து நீங்க தெரிஞ்சுக்கலாம், இந்த பொண்ணு கடத்தப்பட்டு இருக்காளா, இல்ல வந்து உண்மையாலுமே அவளா வந்து கண்டென்ட் போடுறாளா, என்ன கதை அப்படின்றது வந்து நீங்க தான் சொல்லணும். நீங்க சொல்லுங்க, நான் கேட்டுக்கிறேன். நான் என்ன பண்ணணும்னு நீங்க சொல்லுங்க, நான் செய்யறேன். முடிவு வந்து மக்களாகிய உங்கள் கையில தான், ஓகேவா? சோ மக்களே, நடந்தது என்ன அப்படின்னா, சேலத்துல மணின்னு ஒருத்தன் இருக்கான் தெரியுமா? சேலம் மணி. இதுக்கு முன்னாடி இவ ஒரு கல்யாண கண்டென்ட் போட்டால, இவன் தான் ஒரு புருஷனை சின்னதா குட்டியா ட்ரௌசர்லாம் கூட போட்டுட்டு, நீ ஏன் இப்படி வந்து ட்ரௌசர்லாம் போட்டுட்டு வர்ற அப்படின்லாம் சொல்லிட்டு அடிச்சு அந்த மாதிரியான ஒரு கேவலமான ஒரு கண்டென்ட் போட்ட அந்த நபர், சரியா? இவளும் அவனும் சேர்ந்து கண்டென்ட் போட்டிருப்பாங்க, அந்த நபர் தான் அந்த பர்சன். இவ வந்து கார்த்திய கல்யாணம் பண்ணதுக்கு அப்புறம் இந்த கண், அது சொல்ல எனக்கு அசிங்கமா இருக்கு, கே கார்த்தி அவனை கல்யாணம் பண்ணதுக்கு அப்புறம் அந்த சேலம் மணி என்ன பண்ணிருக்கான், அந்த மணி கிட்ட இருந்து, சாரி கார்த்திக் கிட்ட இருந்து திவ்யாவை பிரிக்கணும் அப்படின்றதுக்காக ஏதோ பண்ணிருக்கான். அது அதை பத்தி எனக்கு ரொம்ப டீட்டெயிலெல்லாம் தெரியல. அவ வந்து அந்த மணிய வந்து என்கிட்ட இருந்து கார்த்தியை பிரிக்க வச்சான் அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டை அவ சொல்லி, அதுதான் நான் கேள்விப்பட்டேன்.
அந்த சேலம் மணிய வந்து பிரிச்சிடுவான், என்கிட்ட கார்த்தியை பிரிச்சிடுவான்ற ஒரு கோவத்துல இவ என்ன பண்ணிருக்கா, பசங்களை செட் பண்ணிருக்கா, ஆளுங்களை செட் பண்ணி வந்தான்ல சேலம் மணி, அவனை வந்து அவன் எங்க போயிருக்கான்னா திவ்யாவை பார்த்து கண்டென்ட் போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஸ்ரீவில்லிபுத்தூருக்கு போயிருக்கான். ஸ்ரீவில்லிபுத்தூர்ல வந்தவனை நல்லா பேசி வர வச்சு அடியாட்களை செட் பண்ணி கூட இருக்க பசங்களையும் வச்சு இந்த பையனை தூக்கி கிணத்துக்குள்ளார போட்டாங்க. கிணத்துல தூக்கி போட்டாங்க அவனை. கிணத்துல தூக்கி போட்ட உடனே அவன் அந்த இதை அந்த போட்டோவை நான் என்னோட கம்யூனிட்டி போஸ்ட்ல போடுறேன். போட்டதுக்கு அப்புறம் அவனை தூக்கி போ கிணத்துல போட்டதுக்கு அப்புறம் அவன் விழுந்துட்டான். விழுந்ததுக்கு அப்புறம் அவன் வந்து இறக்குற தருவாயில, சீரியஸ் ஆகுற தருவாயில ஊர்ல உள்ள மக்கள் எல்லாம் பசங்க அங்க சுத்திக்கிட்டு இருந்த சும்மா சுத்திக்கிட்டு இருந்த பசங்க எல்லாம் சேர்ந்து தண்ணிய வயிற்று அமுக்கி தண்ணியெல்லாம் எடுத்து அவனை காப்பாத்திட்டான். ஓகேவா? காப்பாத்தி அவனை வந்து ஊருக்கு அனுப்பி விட்டாங்க. இது கார்த்திக்கு தெரியல. இந்த ஆடியோ எல்லாம் நான் ரிலீஸ் பண்றேன், கேளுங்க. கார்த்திக்கு அந்த விஷயம் தெரியாது. கார்த்திக்கு தெரியாமலே இவளே கார்த்தியை விட்டு பிரிக்கிறான்ற கோவத்துல ஆளை வச்சு செட் பண்ணி எல்லாம் பண்ணிட்டான். ஆனால் இந்த கோபத்துல கா கார்த்திக்கு விஷயம் தெரிஞ்சதுக்கு அப்புறம் இந்த கோபத்துல கார்த்தி ஏன் இந்த மாதிரி செஞ்ச அப்படின்னு சொல்லி கண்டிச்சானா இல்லையா அப்படின்றது உங்களுக்கெல்லாம் ஒரு கேள்வி வரும்ல. அதுதான் இல்ல, கார்த்திக் கண்டிக்கல. அதுக்கு பதிலா கார்த்திக் என்ன பண்ணிட்டான், சேலம் மணிக்கிட்ட போயிட்டு அந்த பசங்களை வச்சு சேலம் மணிக்கிட்ட போய் இதை வெளியில சொன்னா உனக்கு தான் கஷ்டம், திவ்யா வந்து காப்பாத்துறேன்ற பேர்ல இதை வெளியில சொன்னா உனக்கு தான் கஷ்டம், உன்னை மிதிப்போன்னு சொல்லி அவனை மிரட்டி அவனுக்கு கையில பணத்தை கொடுத்து அவனை ஊருக்கு அனுப்பி வச்சுட்டாங்க. உடம்புக்கு கொஞ்சம் முடியாம இருந்திருக்கான், அப்படியே ரெக்கவர் பண்ணி ஊருக்கு அனுப்பிச்சு வச்சுட்டு திவ்யா கிட்ட இதை நீ வெளியில சொல்லாத, சொன்னா உனக்கு தான் பிரச்சனை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு குற்றத்தை எல்லாரும் சேர்ந்து மறைச்சிருக்காங்க. நான் இப்ப என்ன கேள்வி கேக்குறேன்னா, ஒருவேளை அவ இறந்திருந்தான்னா சொல்லுங்க. நான் ஒரு மூணு நாள் ஆடியோ போட்டேன். அந்த ஆடியோல இவங்க பேசிக்கிட்டது அந்த கொலை சம்பந்தப்பட்ட விஷயம்தான்.
கொலை முயற்சி. அவன் தப்பிச்சிட்டான். கேஸ் யார் கொடுக்கணும்? அவன் தான் கொடுக்கணும். ஆனா அவன் கேஸு கொடுக்காம என்ன பண்ணிட்டா, காசு கொடு அப்படின்னு சொல்லிட்டு காசு கேஸுக்கு பதில் காசை வாங்கிட்டு போயிட்டான். சரியா? ஆஹ் காசை வாங்கிட்டு காசுக்கு அது எவ்வளவு காசு வாங்கினான்னு கேக்குறீங்க, ஏதோ பத்தாயிரமோ இருபதாயிரமோ அவ்வளோ வாங்கிட்டு போயிட்டான். ஆஹ் அதுக்கு போனதுக்கு அப்புறம் இவன் வந்து திவ்யா நீ இதை வெளியில சொல்லாத அப்படின்னு சொல்லி பசங்க இந்த இவன் உள்ளார தள்ளி இவன் வெளில வந்து மக்கள் காப்பாத்துற நேரத்துல இந்த பசங்க என்ன நினைச்சிட்டானுங்கன்னா, இவன் உண்மையாலுமே இறந்து போயிட்டான் போல இருக்கு அப்படின்னு நினைச்சுக்கிட்டு போக, அப்புறம் ஊர்ல உள்ளவங்க இல்ல நாங்க காப்பாத்திட்டோம்னு சொல்ல, அதுக்கப்புறம் இந்த விஷயம் அப்படியே இவங்க ஓட ஒளிய ஓட ஒளிய இந்த மாதிரியான கான்வர்சேஷன் தான் கிட்டத்தட்ட ஒரு மூணு மணி நேரத்து ஆடியோ எனக்கு கிடைச்சது. அந்த ஆறு பேர்ல ஒரு பையன், இந்த இவனை கொலை முயற்சி செய்த அந்த ஆறு பேர்ல ஒரு பையன் சிவா அப்படின்னு ஒரு பையன். அந்த சிவான்ற பையன் வந்து இவன் என்ன பண்ணிருக்கான், இவளை மிரட்டியிருக்கான். அவன் இவ கூட எல்லாத்துக்கும் கூடவே இருந்தவன். ஆஹ் அவன் என்ன சொல்லியிருக்கான், எனக்கு ஒரு போன் வாங்கித்தா. என்னன்னா இவனை சேலம் மணியை தூக்கி கிணத்துக்குள்ளார போடும் பொழுது அவனோட போனை போடுறதுக்கு பதிலு சேலமணியோட போனை போடுறதுக்கு பதிலா இந்த சிவான்றவனோட போனை தூக்கி கிணத்துக்குள்ளார போட்டான். போனை மாத்தி போட்டான். ஏன்னா இவன் தான் சொல்றா போனை தூக்கி கிணத்துக்குள்ளார போடுறான்னு. அதுல இவன் மட்டும் சம்பந்தப்பட்டிருக்கான்னு நினைக்கிறீங்களா? இவளுடைய அம்மாவும். பிள்ளைகளா, உங்களுக்கு நேரத்துக்கு நேரம் பணம் வந்துரும், அதனால பாத்துரா பத்திரமா சூதகமா இருங்க அப்படின்னு அவன் ஆத்தாக்காரி, ஒரு வயசான கிழவி. ஆ சோ வந்து அம்மாவும் பொண்ணும் பிளான் பண்ணி முடிச்சிட்டாங்க அப்படின்ற நேரத்துல அவங்களோட நல்ல நேரம் அவன் தப்பிச்சிட்டான். தப்பிச்சு அவன் வந்து பத்திரமா ஊருக்கு போய் சேர்ந்துட்டான். அதுக்கப்புறம் இவங்க ஓடுனது, ஓடியாந்தது, ஒளிஞ்சது, இது எல்லாமே வந்து உண்மையா நடந்தது. கார்த்திக் இந்த தவறை மறைச்சது, இது எல்லாமே உண்மைதான். அவன் கூட இருந்த சிவாவோட போனை தூக்கி கிணத்துக்குள்ளார போட்டப்ப இவ வந்து அதுக்கப்புறம் இவ வேலை முடிஞ்சதுக்கு அப்புறம் இவ வேலையை காட்டிட்டா. போனை அவனுக்கு வாங்கி கொடுத்துருக்கணும்ல, அவன் போனை வாங்கி தரல. போனை வாங்கி தரலன்னு அவன் என்ன பண்ணிட்டான், ஏண்டி என் போனை தூக்கி நீ உன் விஷயத்துக்கு கிணத்துக்குள்ளார போடுவ, நான் போன் கேட்டா வாங்கி தர மாட்டேன்னு சொல்லிட்டு இவ இல்லாத நேரத்துல வீட்டுக்குள்ளார போந்து வீட்டு அவன் போனை தூக்கிட்டு போயிட்டான்.
சரியா? போனை தூக்கிட்டு போயிட்டான். போனை தூக்கிட்டு போனவன் அவன் போன் தூக்கிட்டு போற நை முத நாள் நைட்டு அவன் என்ன கான்டாக்ட் பண்ணி எனக்கு வாட்ஸ்அப்ல அவனுடைய அதாவது இவளுடைய சில ஆதாரங்களை எனக்கு அனுப்புறான். இவ இந்த மாதிரியெல்லாம் தப்பு பண்றா, இந்த மாதிரி குழந்தைங்களை வச்சு பண்றா, இந்த மாதிரி இது பண்றா, இது இவ மட்டும் பண்ணல, இவளோட கூட இருக்க கூட்டமே சேர்ந்து பண்ணுது, யார் யார் எல்லாரோட ஆதாரத்தையும் எனக்கு அனுப்பிட்டான். கம்ப்ளீட்டா அனுப்பிட்டான். பேசின ஆடியோக்கள் வீடியோக்கள் எல்லாத்தையுமே அனுப்பிட்டான். இவங்க கூட இருந்து இருந்த ஒரு கூட்டாளி அனுப்பிச்சிட்டான். அனுப்புனதுக்கு அப்புறம் இந்த பிள்ளைகள் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் எனக்கு வெளியில வந்திருக்கு, நான் வச்சிருக்கேன். ஆனா மறுநாள் காலையில இவன் வீட்டுல போய் போனை தூக்குறான் போல இருக்கு. இன்னும் சில ஆதாரங்களை வந்து நான் தே தேவைப்படுமே அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்கும்போது அவன் எனக்கு ஃபோன் பண்ணி போனை நான் தான் தூக்குனேன்ட்டான். போனை நான் தான் தூக்குனேன். இந்த போன்ல அந்த போன்ல வந்து அந்த விபச்சாரம் சம்பந்தப்பட்டு யார் யார்கிட்ட எல்லாம் வந்து யார் யாரெல்லாம் பேசியிருக்காங்கன்னு இவ என்ன பண்றான்னா யதார்த்தமா எஸ்கே பேசுனது, இனியன் பேசுனது, அதாவது இவகிட்ட யாரெல்லாம் இந்த அந்த தொழில் பத்தி பேசுனாங்களோ எல்லாமே ரெக்கார்டு. கிட்டத்தட்ட ஒரு நாலு வருஷத்து ரெக்கார்டு. மேடம் வந்து அச்சுன்னு தும்முனா கூட ரெக்கார்டு போட்டுருவாங்க. காத்து கருப்பு கலைக்கெல்லாம் ஆல்ரெடி கல்யாணம் ஆகி குழந்தை இருக்கு, அதை ஏமாத்தின்னு இன்னும் பொண்ணு கூட வாழ்ந்துகிட்டு இருக்காங்க. ஸோ இது எல்லாமே பாத்தீங்கன்னா மொத்த டிக்டாக் கும்பலோட ஆடியோ ரெக்கார்டிங், வீடியோ ரெக்கார்டிங் எல்லாமே அந்த போன்ல இருந்தது. ஹோல் ரெக்கார்டு அந்த போன்ல இருந்தது. அந்த பையன் என்ன பண்ணிட்டான், அதுவும் வந்து இவங்க மேடம் வந்து நல்லா லாக்லாம் போட்டு சூப்பரா வச்சிருந்திருக்காங்க. இவ கூடவே இருந்ததுனால அந்த பையன் இவளோட லாக்கை தெரிஞ்சுக்கிட்டு அந்த லாக்கை ஓபன் பண்ணி அந்த உள்ளார இருந்த மொத்த ஆதாரத்தையும் எனக்கு அனுப்பிட்டான். எனக்கு ஏன் அனுப்புனான் அப்படின்னா அவனுக்கு கோபம். என்னை வச்சு நீ ஒரு கொலை செய்ய ட்ரை பண்ணிருக்க, எனக்கு நீ பத்து பைசா தரல, ஒருவேளை அவன் இறந்திருந்தான்னா என் வாழ்க்கை என்ன ஆயிருக்கிறது, அதுவும் இல்லாம அவன் ஒரு லா ஸ்டூடெண்ட்னு சொல்லிக்கிறாங்க, எனக்கு தெரியாது. சோ இது எல்லாமே என்ன ஆகுது, பழிவாங்கல். இவ இன்னொருத்தனை பழி வாங்கினா, அவன் இவளை பழி வாங்கினா, இவன் அந்த சேலம் மணின்றவன் திவ்யா அப்படியெல்லாம் ஒன்றும் செத்தில்ல திவ்யா, நான் உயிரோட தான் இருக்கேன் திவ்யா அப்படின்னு சொல்லிட்டு அவன் செத்த மாதிரி நடிச்சு போட்டோலாம் போட்ட போட்டவன் போட்டு இவளை மிரட்டினவன், அதே சில ஆளுங்களோட சேர்ந்து மிரட்டினவன், செத்த மாதிரி நடிச்சு போட்டோலாம் போட்டவன் கடைசியில என்ன பண்ணிட்டான், நான் சாகவே இல்லை என்னது திவ்யா, என்னை வச்சு வந்து காசு பாக்குறானுங்கன்னு சொல்லி அவனுங்களை போட்டு கொடுத்து இவன் காசு பாக்குறான். சோ இது வந்து ஒரு சூதுகவும் படத்துல வர்ற மாதிரி இது ஒரு ஒரு இடியாப்ப சிக்கல் மாதிரி போய்கிட்டு இருக்குது. என்ன நடந்தது எனக்கு நல்லா கிளியர் கட்டா புரிஞ்சு போச்சு மக்களே. சோ இதுல வந்து நம்ம என்ன தெரிஞ்சுக்கிறோம் அப்படின்னா, இந்த டிக்டாக் கும்பல்ல புரோக்கர், கருப்பி, ஓடுகாலியில இருந்து இனியன், எஸ்கே, இது என்னது மில்கி பாய், இவங்க எல்லாருமே எல்லாரும் பேசின ரெக்கார்ட். இனியன் நீ என்ன பேசியிருக்க எல்லாமே வந்துருச்சு. இதை அப்படியே நான் காவல்துறை கிட்ட கொடுத்து, சாரி நீதிமன்றத்துல கொடுத்து, இதுல என்ன இருக்கோ இதுக்கு தகுந்த சட்ட நடவடிக்கை எடுங்க அப்படின்னு நான் கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் இருக்கேன் மக்களே. சட்டம் தன் கடமையை செய்யட்டும் அப்படின்னு இருக்கேன். அந்த ஆடியோஸ் வீடியோஸ் இது எல்லாத்தையும் பார்த்துட்டு தான் நான் வந்து ரொம்ப ஷாக் ஆகி போய் திகிலாகி போய் இவ்வளோ ஸ்ட்ராங்கா இருக்க எனக்கே வந்து உடம்பு முடியாம போயிடுச்சுன்னா பாருங்களேன், அந்த அளவுக்கு கொடுமையா இருக்கு. ஸோ இந்த திவ்யாவுக்கு ஒரு பழக்கம், யார் என்ன பேசினாலும் ரெக்கார்ட் போடுற பழக்கம். ஒரு போனை கையில வச்சுட்டு இன்னொரு போனை கையில வச்சு ரெக்கார்ட் போடுறது. ஆனா இப்ப அதே ஆடியோ, அதே ரெக்கார்டிங், அதே வீடியோ இன்னைக்கு திவ்யாவோட வாழ்க்கைய முடிச்சிடுச்சு. அது மட்டும் கிடையாது, அவ கூட இருந்த டிக்டாக் குரூப் நாலு வருஷத்துக்கு முன்னாடி டிக்டாக்ல இருந்து பேசின ரெக்கார்டு முதல் கொண்டு வச்சிருக்கா வச்சிருக்கா. எனக்கு அதை கேட்டு கேட்டு கே நான் ஈவன் ஆலிஸ்க்கு கூட நான் அதெல்லாம் அனுப்பல. ஏன்னா நான் எதுலையுமே ஆலிஸை வந்து இன்வால்வ் பண்ண வேண்டாம் அப்படின்றதுனால, ஏன்னா அவன் பிரெக்னெண்டா இருக்கா, அவளை தேவையில்லாம டிஸ்டர்ப் பண்ண வேண்டாம் அப்படின்ட்டு எல்லாத்தையுமே நான் கேட்டு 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 இப்ப கேட்கறதையே விட்டுட்டேன். எனக்கு கர்மம் என்ன இருக்க போகுது போ அப்படின்னு சொல்லிட்டு பத்திரமா எல்லா ரெக்கார்டும் நம்ம கிட்ட தான் இருக்கு. இதை நான் கா நீதிமன்றத்துக்கிட்ட கொடுக்க தான் போறேன். இன்னைக்கு எனக்கு வந்து மெடிக்கல் ரிப்போர்ட் வந்ததுக்கப்புறம் நான் வந்து ரெண்டு நாள்ல சென்னை கிளம்பி போய், இல்லைன்னா இங்கே கேரளா நீதிமன்றத்திலே ரெஜிஸ்டர் பண்ணி அது ஃபைல் பண்ணி இதை என்ன பண்ணலாம் அப்படின்றது நான் பார்க்கலாம் அப்படின்னு இருக்கேன் மக்களே. இதுதான் நடந்தது. இவங்க வந்து செய்ய இந்த மொத்த கும்பலும் செய்வது தொழில் தொழில் தொழில்.
இனியன் வீட்டில் நடக்கிறது அந்த சாரி எஸ்கே வீட்டில் நடக்கிறது அந்த மாதிரி தொழில் தான் அப்படின்னு. அந்த விஜின்றவளோட வீடியோ, நிஷாவோட வீடியோ, இன்னும் நிறைய பேரோட வீடியோஸ் டிக்டாக் இப்போ இன்ஸ்டால பிரபலமாக இருக்க, யூடியூப்ல பிரபலமாக இருக்க பல யூடியூபர்ஸோட வீடியோஸ், ஒன்றும் இல்லாத வீடியோ அதான் சொல்லணும்னா ஓகேவா. இந்த மாதிரி எல்லா ஆதாரங்களும் நம்ம கையில் இப்போ சிக்கிடுச்சு. மொத்த கும்பலையும் அப்படியே மொத்தமாக கொத்த முடிய பிடிச்சி என் கையில் இப்போ வச்சிருக்கேன். சட்டம் தன் கடமையை செய்யும். ஓகே, கடவுள் தான் இதை நம்ம கிட்ட கொண்டு வந்து சேர்த்திருக்காரு அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன். காரணம் என்னன்னு வச்சுக்கோங்களேன், இது வேற யாருக்கிட்டையாவது போயிருந்தா இந்நேரம் காசாக்கியிருப்பாங்க, டீல் பேசியிருப்பாங்க. எங்கிட்டையும் பேசினாங்க. நான்லாம் அதுக்கு ஆசை. இப்போ இது பாருங்க, நாங்கள் வந்து சும்மா லட்சங்கள் எல்லாம் வந்து சாதாரணமாக பார்த்தவங்க, பணத்தெல்லாம் கோணி பையில கட்டி எடுத்துட்டு போறவங்க போனவங்க ஒரு காலத்தில். ஸோ அதனால பணம் எங்களுக்கு பெருசா தெரியாது. இந்த மொத்த கும்பலை முடிக்கிறோமோ இல்லையோ, எனக்கு கருப்பியையும் ஓடுகாலி, அண்டர்லைன் my word, கருப்பியை விட ஓடுகாலியும் புரோக்கரையும் நிரந்தரமா உள்ளார வைக்கணும். கருப்பியோட வீடியோ முதற்கொண்டு எல்லாமே வந்துருச்சு. எல்லாரோட வீடியோவையும் கொண்டு போய் இப்ப நான் வந்து ஜட்ஜ் கிட்ட கொடுக்க போறேன். நீதிபதிகள் இல்லைங்க எல்லாரோட அம்மன வீடியோஸும் பார்க்கணும். என்ன பண்றது, அவங்க தலையெழுத்து பார்த்தீங்களா, கர்மத்தை பார்த்து முடிச்சுட்டு அவங்க என்ன முடிவு சொல்றாங்களோ அந்த மாதிரி செய்யட்டும். இவங்க எல்லாரோட சேனலையும் தூக்க சொல்லி நான் கேட்க போறேன். இங்க நடக்கிறது பிராஸ்டியூஷன் தான் அப்படின்றத நான் தீர்க்கமா ஆதாரத்தோட நிரூபிக்கிறேன். மக்கள் ஜாக்கிரதையா இருக்கணும். நீங்க மாறாத வரைக்கும் மாற்றம் வராது. நீங்கள் மாறணும். நீங்க இவங்களோட கருப்பி, புரோக்கர், ஓடுகாலி இவங்க சேனலுக்கெல்லாம் போய் அவங்க பேசி வச்சுட்டு கண்டென்ட் போடுறாங்க, எப்படியெல்லாம் போடுறாங்கன்றதையும் ஆடியோ ரெக்கார்டிங்ல இருக்கு. கண்டென்ட்ன்றதை எப்படி போடுறாங்கன்றதையும் ரெக்கார்டிங்ல இருக்கு. ஸோ நீங்க வேணும்னே ஏமாற போறீங்களா? அப்படி ஏமாறுற மாதிரினா நீங்க அங்க போய் தாராளமா நீங்க போடுங்க. இப்போ பாருங்க, சரியா? நம்ம என்னடா எங்களெல்லாம் பார்த்தா லூஸ் மாதிரி இருக்க, முட்டாள் மாதிரி இருக்காடா, முட்டா கூ அப்படின்னு சேனாவாலே ஆனா பண்றீங்களா? நேர்ல போய் தாராளமா புரோக்கரை இழுத்து போட்டு பண்ணுங்க.
சரியா? அதெல்லாம் நமக்கு எனக்கு நோ அப்ஜெக்ஷன், அவ்வளோதான். நான் உங்களை செய்யுங்கன்னு சொல்ல மாட்டேன், நோ அப்ஜெக்ஷன், அவ்வளோதான். புரோக்கர் செய்யறது சுத்தமான அக்மார்க்கு தொழில், அக்மார்க் புரோக்கர் தொழில். சாதனா பார்த்தேன், என்ன வெளிவந்த வீடியோன்னு நினைக்கிறியா? இன்னும் அதெல்லாம் வெளியிலே வரல. கர்மம். பொம்பளை அடி நீ. உன்னையெல்லாம் இனிமே உன்னையெல்லாம் விட மாட்டேன். உன்னையெல்லாம் இவ்வளோ நாள் பாவம் பார்த்ததுல நீங்கெல்லாம் சேர்ந்து பொ குழந்தைங்க மேல கை வைப்பீங்க, நாங்க வாயை பொத்திக்கிட்டு உக்காந்துக்கிட்டு இருப்போமா? ஆ சொல்லு. சனியனுங்களா, சனியனுங்களா, பொறம்போக்குங்களா, எச்சகல பொறம்போக்குங்களா? என்னடா காத்து கருப்பு கலை என்ன நல்லா மாதிரி நடிச்சிட்டு இருக்க? ஒத்தா மூஞ்சிய பாரு நல்லா ஆளு மூஞ்சி. ஒரு நாளைக்கு முப்பதாயிரம் வருது. அந்த முப்பதாயிரம் ரூபாயை நான் எப்படி இழக்க முடியும்? ஆ ஆத்தால போட்டு சரியா வரும் நல்லா தோட பக்கட்ட. என்ன என்ன பண்ணலான்னு சொல்லி எல்லாரும் கூடி பேச போறீங்களா? நான் சொல்லட்டுமா? எல்லாரும் கூடி பேசுங்க. உங்க எல்லாரோடைய ஃபோன் ஃபோன் நம்பர்ஸு, வாட்ஸ்அப்பு, வாட்ஸ்அப்பையும் வந்து காவல்துறையால ட்ராக் பண்ண முடியும், ரெக்கார்ட் பண்ண முடியும். என்னென்ன கால்ஸ் போயிருக்கு, வந்திருக்கு, என்ன ஏது, அதுக்கு உண்டான ஆப்ஸ் எல்லாம் இப்ப எவ்வளவோ டெக்னாலஜி வந்துருச்சு. காவல்துறை பாத்துக்குவாங்க. நீங்க டெலகிராம்ல தான், டெலகிராம்லயும் இன்ஸ்டாகிராம்லயும் தான் உங்களுடைய எல்லா கான்வர்சேஷன் இருக்குன்றதும் காவல்துறைக்கு தெரியும். சரியா? நீ பொத்திக்கிட்டே இருங்க, வந்து கொத்தோட தூக்குவாங்க. மேபி மாசக்கணக்கில் கூட ஆகலாம், கண்டிப்பா நடக்கும். இந்த எல்லா விஷயத்துல இருந்தும் நான் முடிச்சிட்டு விடை பெறுவேன். இப்ப கிடையாது, எல்லாம் உங்களை எல்லாரையும் தூக்கி உள்ளார வச்சுட்டு தான் போவேன், கவலைப்படாதீங்க. ஆனா மொத்த கும்பலும் மாட்டிட்டீங்க, காப்பாற்றவே முடியாது, காப்பாற்றவே முடியாது, அந்த அளவுக்கு மாட்டிக்கிட்டீங்க. என்ன பண்ண போறீங்க சிவாஜி? மூஞ்சி மொகர கட்டையும் பாரு நல்லா. ம் எச்சக்கலை புறம்போக்குங்கள தொழிலு. அதுவும் காலேஜ் வரைக்கும் போய் காலேஜ் பொண்ணுங்களை கூட்டிட்டு வர்றது. நடி குழந்தைய தலைய தடவி தடவி காட்டி நான் சிங்கிள் விமன், நான் சிங்கிள் விமன் அப்படின்னு சொல்லிட்டு அங்க காலேஜ் பிள்ளைங்களெல்லாம் அனுப்புறது. ஏய், காலேஜ் பிள்ளைங்களை ஊட்டிக்கும் கொடைக்கானலுக்கும் எதுக்கு அனுப்புன? சுமதி, உன்னதான் கேக்குறேன். காலேஜ் ஒரு பிள்ளைங்களுக்கு நாலு பொண்ணு பொம்பளை பிள்ளைங்க, ரெண்டு பொம்பளை பிள்ளைங்க, மூணு பொம்பளை பிள்ளைங்கன்னு நீ வெயிட் பண்ணு, வர்றோம்.
ஆனா அவர் எனக்கு கொடுத்தது.
அதாவது கண்டென்ட் பண்றதுக்காக வந்திருந்தோம். நானும் திவ்யா கலட்சியும் அத்திக்குளம் வந்திருந்தோம், ஓகேங்களா? அப்போ வந்து இந்த சித்ரான்ற ஒரு லேடி வந்து எங்க கூட திவ்யா கலட்சி கூட பழக்கமாகறாங்க. பழக்கமா அதாவது கண்டென்ட் பண்றதுக்காக வந்திருந்தோம். நானும் திவ்யா கலட்சியும் அத்திக்குளம் வந்திருந்தோம், ஓகேங்களா? அப்போ வந்து இந்த சித்ரான்ற ஒரு லேடி வந்து எங்க கூட திவ்யா கலட்சி கூட பழக்கமாகறாங்க. பழக்கமா.